அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இது உங்களோட Islamic knowledge channel. நாம் இந்த வீடியோவில் சித்ரத்துல் முன்தஹா என்றால் என்ன என்பது பற்றி பார்க்க போகிறோம். சித்ரத்துல் முன்தஹா என்பது வான எல்லையில் உள்ள இலந்தை மரமாகும். வானுலக பயணத்தில் ஜிப்ரில் அலைஹிவஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சித்ரத்துல் முன்தஹா என்னும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட இறைவனின் அத்தாட்சிகளில் மிக பெரியதாக குறிப்பிடப்படுவது சித்ரத்துல் முன்தஹா ஆகும். sithrath என்றால் இலந்தை மரம் என்பது பொருளாகும். முன்தஹா என்றால் கடைசி எல்லை என்று பொருளாகும். குரானில் அத்தியாயம் 53 வசனம் 13-18 அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அவர் மற்றொரு முறை ஜிப்ரீலை அவரது சுய உருவில் இறங்க கண்டிருக்கிறார். சித்ரத்துல் முன்தஹா என்னும் இலந்தை மரத்தின் இடத்தில் இக்காட்சி நிகழ்ந்தது. அவ்விடத்தில்தான் நல்லடியார்கள் தங்கும் சொர்க்கம் இருக்கின்றது. இலந்தை மரத்தை மூடிக்கொள்ளும் ஒன்று மூடிக்கொண்ட போது அதிலிருந்து அவருடைய பார்வை சருகிவிடவில்லை, எல்லையை கடந்துவிடவும் இல்லை. நிச்சயமாக அவர் தன் இரட்சகனின் அத்தாட்சிகளில் மிக பெரியதை கண்டார். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.